வணக்கம் மக்களே, தமிழ்நாடு வனத்துறை வேலையை பறிச்சிருக்காங்க. பணி பார்த்தீங்கன்னா வந்து ஆய்வக உதவியாளர், கல்வி தகுதி டிகிரி, சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து மாதம் 21 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 21/7/2024ங்க. இந்த ஜாப்போட நம்ம டீடைல்ஸ் வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி கூட இருக்க அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இவ்வளோ லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் வந்து நிறைய இருக்கும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நியூ கவர்மெண்ட் ஜாப்ல வந்து நிறைய ஜாப் வேகன்சி வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் அதையும் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ உள்ள வந்துட்டுனா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான இது கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா வேறு எதுவும் ஜாப் இருந்துச்சுன்னா அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ சேலரி அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அது மேலே நீங்கள் கை வச்சாலே உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் பண்ண அந்த வீடியோ வந்து இப்படி தான் இருக்கும். மொத்தம் 5 பேஜஸ் இருக்குங்க. இவங்க அந்த ஜாப் ரிலேட்டிவாக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை படிச்சீங்களோ இல்லையோ, இது மறக்காம இதை ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் என்னென்னலாம் தேவை, நீங்கள் இந்த எஜுகேஷன், நீங்கள் இது இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து எலிஜிபிளா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒன் டைம் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்ம் தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் உங்கள் இமெயில் ஐடி, உங்களுடைய அட்ரஸ் ஃபுல்லாக கொடுக்கணும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க என்னெல்லாம் கேட்காங்களோ அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்காங்க மக்களே. அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு அவங்க கேட்கக்கூடிய சொல்லக்கூடிய அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன் டைம் இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காம வாட்ஸ்அப் குரூப்லேயே டெலிகிராம் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.